இங்கே இருந்த சில ஹீரோஸ் அவங்க செஞ்ச சில எதிர்ப்புகள், சில ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் கவுன்சில்னு, உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை, நீ என்ன பெரியவனா, நீ என்ன ஹீரோவான்? ஆமாடா நான் ஹீரோ தான், என் வாழ்க்கைக்கு நான் தான் ஹீரோ, என் தகுதியை நான் தான் முடிவு பண்ணுவேன். அப்புறம் இன்னைக்கு இப்போ சுச்சுவேஷன் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பெய்டு சைபர் அட்டாக், ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி ஃபேமிலி ஏற்றுற அளவுக்கும் வந்து நின்றுச்சு. எவன் என்ன வேணால் சொல்லட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் பராசக்தி பேரே ரொம்ப பவர்ஃபுல்லான பேர். இந்த பேர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கோ அவ்வளோ பவர்ஃபுல்லான படம் இந்த படம் பராசக்தி. எல்லாருக்கும் கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, இப்போ நான் இந்த ரிலீஸ் மேட்ருக்கு வரேன். இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஆகாஷ் சொன்னது வந்து, அண்ணே இது வந்து நம்ம டிசம்பரில் ஷூட் ஆரம்பிக்கிறோன்னே, அதுக்கப்புறம் நம்ம படம் வந்து முடிச்சிருவோம். ஸோ மேம்கிட்டையும் நான் பேசிட்டேன், படம் வந்து நம்ம தீபாவளிக்கு கொண்டு வரலாம் இல்லை அக்டோபர் கொண்டு வரலாமான்னு ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ அவர் சொன்னார், இல்லை அக்டோபரில் வந்து Vijay சாரோட படம் டேட்டு போட்டாங்க, அதனால அப்போ வேண்டாம், ஜான்வரி பொங்கல் யாருமே அனௌன்ஸ் பண்ணல, நம்ம அதை லாக் பண்ணிவிடுவோம், ஏன்னா இங்கே நம்ம ஊரில் 10 நாள் லீவ் இருக்குது, அதை லாக் பண்ணி தானே நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறேன்னாரு. சூப்பர் ப்ரோ, நீங்கள் அது உங்களுடைய கால், நீங்கள் தான் ப்ரொடியூசர், சூப்பர் ஓகே அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. அதுலேருந்து சில நாள் கழித்து Vijay சாரோட படம் jananayagan வந்து டேட் வந்து பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. நான் உடனே ஐயோ இது பொங்கலுக்கு வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு ஆகாஷ் ப்ரோ கால் அடித்தேன். ப்ரோ இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்களா? ஆமாண்ணே அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ப்ரோ இது மாதிரி அந்த படமும் வருது, நம்மளும் பொங்கல் சொல்கிறோமேன் போது 10 நாள் இருக்கிறதுனால 2 படம் கண்டிப்பாக தாங்குனேன் அப்படின்னாரு. ஓகே, பட் நம்ம வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அண்ணே சேஞ்ச் பண்ணுறதுல ஒரு 2 சிக்கல் இருக்குண்ணே. ஒன்று, நம்ம எல்லா இன்வெஸ்டர்ஸ் இது சுற்றி இருக்க பிஸ்னஸ் எல்லாமே ஜான்வரின்னு சொல்லி தான் நம்ம வந்து இது எல்லாத்தையுமே பேசி பண்ணியிருக்கோண்ணே. இன்னொன்று, அதுக்கப்புறம் தள்ளினா ஏப்ரல் மேலே தானே பண்ணணும், அந்த டைம் எலெக்ஷன்ஸ் இருக்குண்ணே, அப்போ இது வேணானே, நமக்கு வேறு வழி இல்லைண்ணே, இந்த டைம் தான் பண்ணணும்னு சொன்னார். அப்போ பணம் போடுற அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் எல்லார்ட்டையும் பேசி ஒரு டெசிஷன் எடுத்து ஓகே இது பண்ணுறான்னு சொன்னாங்க. சரி ஓகே இதை நான் கேட்டுட்டேன், ஓகே ப்ரோ, ஏன்னா அது கரெக்டான இதாகவும் இருந்துச்சு. படம் அவங்க எப்படி கரெக்டாக பொசிஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை கரெக்டாக நம்ம ஏற்றுக்கிறது தான் நம்ம ஒரு ஆர்டிஸ்டாக நம்மளோட வேலை. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஓகே ஆனால் இது கரெக்டாக கம்யூனிகேட் மட்டும் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நான் ஜெகதீஷ்க்கு ஃபோன் அடித்தேன். ப்ரோ, ஜெகதீஷ் எல்லாருக்குமே தெரியும், Vijay சாரோட இருக்கிறவர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். நான், ப்ரோ இந்த மாதிரி படம் நீங்கள் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டீங்க ப்ரோ அப்படின்னேன். ஆமாம் ப்ரோ, அது வந்து இந்த டிஜிட்டல் பிஸ்னஸ் நிறையா ரீசன்ஸ் இருந்தது, அதனால போஸ்ட்பான் பண்ணிட்டோம் அப்படின்னாரு. ப்ரோ நம்ம படம் அப்போ அனௌன்ஸ் பண்ணியிருந்தோமே ப்ரோன்னு அவரு சொன்னார், ப்ரோ 2 படம் வரலாம் ப்ரோ, 10 days leave இருக்குல்லன்னாரு. ப்ரோ 2 படம் வர்றது பிரச்சனை இல்லை ப்ரோ, சாரோட லாஸ்ட் ஃபிலிம்னு சொல்கிறாங்க, அதனால தான் ப்ரோ எனக்கு வந்து அது வரியாக இருக்குன்னு அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு.
அப்போ ஜெகதீஷ் சொன்னார், ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நம்ம ரெண்டு படமும் சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. இல்லை இல்லை ப்ரோ, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, லாஸ்ட் ஃபிலிம்னால சார்கிட்ட என்ன செனாரியோங்கிறத கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா நடுவில் யாராவது சிலர் காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க தேவையில்லாமல், அதனால நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னேன் நான். 5 மினிட்ஸ் கொடுங்க நான் பேசிட்டு வரேன் அப்படின்னாரு. கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு அடிச்சாரு. ப்ரோ சார்கிட்ட எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன், எல்லாம் ஓகே, ஆல் ஓகே சார், உங்களுக்கு விஷயம் சொல்ல சொன்னார், நம்ம சூப்பராக பண்ணிடலாம், ரெண்டு படமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இவ்வளோ தான் இதுக்குள்ளே நடந்த மொத்த கதையும். உங்கள் எல்லாரையுமே 1960ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிற, எல்லாரும் சொல்கிற மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி அந்த உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற படம் தான் இந்த வேர்ல்டு. பராசக்தியோட உலகத்தை நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த டீமோட ஐடியாவுமே. ஸ்டூடெண்ட்ஸ், யூத் எப்பவுமே பவர்ஃபுல். அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு சொல்கிற படம் தான் இந்த பராசக்தி. இது வந்து நிறைய சொல்கிறாங்க, இது இந்த மாதிரி படமாக இருக்கும், இந்த மாதிரி படமாக இருக்கும்னு. அது எதையுமே நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. இது வந்து யாருக்கும் எதிரான படமோ யாரையும் தப்பாக காட்டுற படமோ அப்படி கிடையவே கிடையாது. இது உண்மையான தியாகத்தை இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, எல்லாருக்காகவும், இன்னைக்கு நாம் வாழ்கிறதுக்கும் சேர்த்து அன்னைக்கு போராடி உயிர் விட்டுட்டு போன உண்மையான தியாக செம்மல்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு வணக்கம் செலுத்துகிற படமாக தான் இந்த படம் இருக்கும். இந்த படம் உங்களுக்கு நம்ம ஊரை பற்றி, நம்ம மண்ணை பற்றி, மக்களை பற்றி சொல்லும். இன்னொரு பக்கம் உங்களுக்கு பயங்கர இன்ஸ்பைரிங்காகவும் இருக்கும். இப்போதைக்கு இந்த படம் பற்றி இது போதும்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் வர்றதுக்கு முன்னாடி வந்து மேமை பற்றி எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க, மேம் வந்து ரொம்ப டெரர், அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன, எனக்கு ஒரு பயங்கர பதட்டம். நான் ஐயோ எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், நம்ம என்ன ஆக போகிறோமோ அப்படின்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் போகிறேன். ஃபஸ்ட்டு சாங் எடுத்தோம், சாங் வரைக்கும் ஓகே மேம் this இதுன்னு சொன்னாங்க. சீன் எடுக்க போகும்போது தான் ஆரம்பிச்சிச்சு. மேம் ஷூட்டிங்லேயும் இங்கிலீஷில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நேராக வந்து இங்கிலீஷ்னா சும்மா சாதா இங்கிலீஷ் கிடையாது, it is Shakespeare English. அவங்க ஃபஸ்ட்டு சொல்லிட்டு போகும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். பெர்ஃபார்ம் பண்ணோன்னே Siva it's not like that, oh wait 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 wait, you have to do like this அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த வார்த்தை நமக்கு தெரியாது. நான் உடனே சாட் ஜிபிடி எடுப்பேன். டேய் மச்சான், இது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல கேள்வி கேட்டீர்கள். டேய் நீ பாராட்டுறதெல்லாம் நிறுத்துறா முதல்ல சாட் ஜிபிடி, இதுக்கு அர்த்தத்தை சொல்கிறா அப்படின்னா ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவேன். இப்படி முதல் நாள் ரெண்டு நாள் ஆனோன்னா மேம் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாகவே இருக்காங்க. மேம் வந்து Siva today I want to talk to you அப்படின்ட்டாங்க. போச்சுரா போச்சுரா, காலேஜை ஞாபகப்படுத்திட்டாடுங்க, டீச்சரை ஞாபகப்படுத்திட்டாங்க அப்படின்னு நான் என்ன பேச போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. Siva what is your problem with me, என்ன what is your problem, why you are not doing what I am saying அப்படின்னாங்க. Ma'am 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 wait, this is the problem, you talk only in English, that is my big problem madam. நான் ஏற்கனவே கௌதம் மேனன் படம் பண்ணியிருந்தாவது எனக்கு ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்.
அவராக சொல்லியிருப்பாரு, Siva you are coming and seeing the girl and you are saying what you want to. அப்படியாவது நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அது இருந்திருக்கும். அதுவும் இல்லை. நான் சொல்லிட்டேன், ma'am English is the problem. Ma'am oh my God is that the problem? Yes madam, that is the problem. You speak basic English, our British English, I am okay. You speak Shakespeare English, I am not okay. Okay, இனிமேல் நான் அதை பார்த்துக்கிறேன். என்ன அன்னையிலேருந்து ஓகே, ஒரு பயங்கரமான அதுலேருந்து சிங்க் வந்துடுச்சு எனக்கு. வந்து மேம் ஓகே சொன்னால் அது ஓகே. இன்னொரு பிரச்சனை இருக்குது மேம்கிட்ட, பாராட்டுறதெல்லாம் அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 சீன் எடுக்கணும். கட்டன் ஓகே அப்படின்றவாங்க. கட்டன் ஓகேவா, தூக்கி போடுற இவனுக்கு இவ்வளோ தான்டா வரும் நடிப்பு, அடுத்த ஆள் வர சொல்கிறான், அந்த மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அந்த கட்டன் ஓகே தான் சூப்பரே. இப்படி மேமை நான் வந்து ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி மேம் உங்களை பற்றி நான் பிஹெச்டியே பண்ணுவேன், அந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணி. மணி சார் கூட இவ்வளோ தெரியாது மேம். பட் இந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் மேம், டெடிக்கேட்டடாக சின்சியராக எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்து அப்படியே படிச்சுக்கலாம், கற்றுக்கலாம் மேம். மார்னிங் 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் ஆரம்பிச்சிடும். 4 மணிக்கு எந்திரிச்சு ஒர்க் அவுட் முடிச்சுட்டு 5, 5:30க்கெலாம் செட்டுக்கு போயிடுவோம். 7 o'clock first shot, evening 5:30 6 வரைக்கும் ஷூட் பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண அலோவே பண்ணவே மாட்டாங்க மேம். அதனால தான் இந்த படம் வந்து 85 டேஸில் மேம் முடிச்சிருக்காங்க. 82, சாரி மேம், ஒரு 3 டேஸ் மேம் ப்ளீஸ். நான் 67 டேஸ் தான் ஒர்க் பண்ணேன் இந்த படம். இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ ஆக்ஷன் எமோஷன்ஸ் இருக்க படம். ஸோ சுதா மேம், இது ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ், நிறையா லேர்னிங் உங்களோட. இந்த படம் நிச்சயமாக நல்லா ஓடுன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் உங்களுக்காகவும் உங்கள் உழைப்புக்காகவும் நீங்கள் இவ்வளோ நாள் இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணதுக்காகவுமே இது பெரிய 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 சக்ஸஸ் ஆகணுன்றது என்னுடைய ஆசை மேம். அது கண்டிப்பாக நடக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் thank you எனக்கு இந்த செழியன்ற பவர்ஃபுல் கேரக்டர் கொடுத்ததுக்கு. இப்போ நான் ஏன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்கிட்ட பேசுகிறதுக்கு வரேன். நம்மளை மாதிரி தனியாக வர்றவங்களுக்கு உழைப்பும் கனவும் தான் பேக்ரவுண்ட். அந்த கிரவுண்டில் நம்ம ஆடுறது தான் கேம், நம்ம அடிக்கிறது தான் சிக்ஸர். இன்னைக்கு கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. டே 1 இந்த உலகம் நீங்கள் யாரோன்னு சொல்லும். ஒன் டே நீங்கள் யாருன்னு இந்த உலகமே சொல்லும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் என்னை பிடிச்சவங்களுக்கு, ஐ நம்ம அண்ணன் இப்படி வந்துட்டாரு நம்மளும் வந்துட முடியும்னு தோணும். என்னை பிடிக்காதவங்களுக்கு இவனே வந்துட்டான் நம்ம வர முடியாதான்னு தோணும். எப்படியோ நான் சொல்ல நினைக்கிறது போய் ரீச் ஆனால் போதும் எனக்கு. லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்மளை விமர்சனம் பண்ணுறவங்கள சீரியஸாக எடுத்துக்கங்க. நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி விமர்சனம் பண்ணுறவங்கள ஜோக்காக எடுத்துக்கங்க. These guys are funny கைஸ்யா அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. ஓகேயா? Thank you, thank you, thank you so much.